Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை 1 கொரிந்தியர் 13:10. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்வில் குறை என்பது இருக்கிறது. நமக்கு எப்பொழுது குறைவு வருகிறதோ அப்பொழுது நாம் கர்த்தரால் சோதிக்கப்படுகிறோம். எப்படி என்றால், நாம் எப்பொழுது எல்லாம் தேவனோடு இருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நமக்கு குறைபாடு வரும். ஏனென்றால் அந்த குறைகளின் மத்தியில் தேவனை நோக்கி கூப்பிட்டால் நிறைவான ஆசீர்வாதங்களால் வழி நடத்துவார். மேலும் நாம் தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாகி அன்பு கூற வேண்டும். நமக்கு இன்றைக்கு சரீர குறைபாடு இருக்கும், பொருளில் குறைபாடு இருக்கும், நம்முடைய குடும்பத்தில் குறைபாடு இருக்கும். ஆனால் அதை நினைத்து இன்றைக்கு கவலைப்படுகிறவர்களாக இருக்கிறோம். நம்முடைய குறைகள் மாறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், தேவனை முதலாவது விசுவாசிக்க வேண்டும். அவரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். அவர் மீது நாம் வைத்திருக்கும் நேசத்தை நாளுக்கு நாளாக அதிகமாக்க வேண்டும். அது எப்படி என்றால், நம்முடைய துதியினாலும் ஜெபத்தினாலும் தேவனை உயர்த்தும் ஆராதனையினாலும் வேதத்தில் உள்ள வார்த்தைகளாலும் அப்பொழுது நாம் நினைக்கிற காரியங்களை விட மேலான காரியங்களை செய்வார். நிறைவான நன்மைகள் என்றால் தேவனுடைய இரக்கங்கள். அவருடைய இரக்கங்களை நம்மீது காட்டும்போது நமக்கு எந்த குறைவாக இருந்தாலும் நாம் அவர் மேலுள்ள விசுவாசத்தினால் நிறைவாகும். தேவன் ஏற்ற காலத்தில் நமக்கு உதவி செய்வார். அது வரைக்கும் அவரை நம்பி அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருக்க வேண்டும். தேவனிடத்தில் நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போம். விசுவாசியுங்கள், கர்த்தர் உங்களுடைய வாழ்வில் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.